சாமி அவன் பதி போட்ட தெய்வம் ஐயா கருப்பசாமி.
மலையோ மாலாக கண்டு கருப்பசாமி, அந்த மலையாள எல்லாம் விட்டு கருப்பசாமி.
அவன் வேப்ப மரத்தடிய கருப்பசாமி, அவன் விளையாடும் தெய்வம் ஐயா கருப்பசாமி.
பூமியில நடந்து வந்தா கருப்பசாமி, அந்த பூலோகம் கிடுகிடுங்கும் கருப்பசாமி.
அவன் கங்கைய நாட்ட விட்டு கருப்பசாமி, அவன் கருணாய தும்பு வெட்டி கருப்பசாமி.
வீதியில நடந்து வந்தா கருப்பசாமி, அந்த வீதி மனு பறக்கும் கருப்பசாமி.
அவன் அறுபது மச்சங்கிரி என் கருப்பசாமி, அவன் அறுகுண்ட ரத்தமல்ல கருப்பசாமி.
ஒரு மரத்தை கை குடிச்சு கருப்பசாமி, அவ ஒய்யாரமா வரானையா கருப்பசாமி.
அவன் மலையாள தேசம் விட்டு கருப்பசாமி இப்ப விளையாடி வராரையா கருப்பசாமி.
பணமரத்தை கை குடிச்சு கருப்பசாமி, அவ பறந்தோடி வரானையா கருப்பசாமி.
அவன் அணைச்சிட்ட மக்களுக்கு கருப்பன் வந்து இப்ப ஆறுதல சொல்லுமான கருப்பசாமி.
சட்டமுடி காரணவன் கருப்பசாமி, அவ சந்தன போட்டவன் கருப்பசாமி.
கருப்பமாறம் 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 அவன் மேகம் போல வாரம் கருப்பசாமி.
சிகப்பு துண்டா தலையை கட்டி கருப்பசாமி, அவ வீதி.
மங்கலம் அருகே சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று வரலாறு பேசிக் கொண்டிருப்பதாக கூறும் ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி வருகின்ற பங்குனி உத்திரம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று வீரேஸ்வரர் கோவிலில் இருந்து மாகாளியம்மன் கோவில் வரை பக்தர்கள் தீர்த்த கலசம் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். அப்போது அப்பகுதியை சேர்ந்த பக்தர் ஒருவர் இருபது அடியில் அலகு குத்தி ஊர்வலமாக நடந்து சென்றார். அதனைத் தொடர்ந்து வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்று வருகிறது. பவளக்கொடி கலைக்குழுவைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுமிகள் முதல் பெரியவர்கள் வரை பெண்கள் ஏராளமானோர் கும்மி ஆட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கண்ணே அந்த இட சத்தம் என்ன, கண்ணே அந்த இட சத்தம் என்ன, எனது அண்ணன் தருமருக்கு ஆபத்து நேர்ந்ததென்ன? சொல்லி சொல்லி படையடித்தான், புவன் சொல்லி சொல்லி படையடித்தான். விடை தாருங்கண்ணே கண்ணே, ஏக விடை தாருங்கண்ணே, நான் எட்டு நம் தன்னின்று ஏங்கியே வருவேன் அடி. கண்ணே போக விடை தாருங்கண்ணே, கண்ணே போக விடை தாருங்கண்ணே, நான் போய் திரும்பி வாரேன் அடி.
விடையாளி ஆடுதுங்க.
காவடியா காவடி கந்தன் காவடி அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு.
பழனிமல முருகனுக்கு பாலில் காவடி தேனில் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்க.
காவடியா காவடி காவாரி
ஏ கோட்டுக்கடை ஓரத்திலே கோடு ஒன்னாங்க கோடு ரெண்டாங்க கோடு மூணாங்க வாங்க சொன்ன.
சிங்கா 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 வாரி விட்டா கவரவாலச்சா கபடி தேரிந்தா கவாரி.
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்ன.
சிங்கா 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 வாரி விட்டா கவரவாலச்சா கபடி தேரிந்தா வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டு.
அழகு மல முருகனுக்கு அழகு காவடி ஆறுமுக காவடி சின்ன காவடி ஆடுதுங்க.
காவடியா காவடி
அக்கினி சட்டி ஏந்தி ஆடிவாரா
அடிவாரா அக்னி சட்டியே அடிவாரா
அவ பாமர பொண்ணு போல பட்டு உடுத்தி அவ பாகமால போல கங்கணம் தானணிந்து அவ கண்ணுக்கு கருமையும் தானமிட்டு
அடிவாரா மாறி அடிவாரா அக்னி சட்டியே அடிவாரா.
அவ அறிவார மாறி அறிவார அவ அக்கினி கட்டியது அறிவார அரியம்மா அர்ப்பரிச்சு சிரிக்க அதா சிரிக்க வரலே மரியதா சிரிச்சுக்கிட்டு அடி வரலே.
அரக்க பறக்க வராளே மாரியம்மா பறிச்சு அடி வராளே
அதான் சுள்ளண்டு சுள்ளண்டு வராளே மரியதா பம்பரமா சுழண்டு
சுழண்டு வராளே.
அதட்ட பறக்க வராளே மரியம்மா அர்ப்பரிச்சு அடி வராளே.
ஆத்தா
கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்ப மரம் அவங்க வேகம் வரான் கருப்பசாமி.
கருப்பமரம் கருப்பமரம் கருப்பசாமி, அவன் கருப்பசாமி.
அவன் பச்சை நல்ல மரத்தடிய கருப்ப.